Friends, welcome to Ramya Sri Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா செம்ம டேஸ்ட்டாக மசாலா வாசனையோட கம கமன்னு வாசனையோட ஹெல்த்தியாக ஒரு மசாலா சுண்டல் தான் செய்ய போகிறோம். வாங்க என்னன்னு பார்ப்போம். ரோட்டு கடை ஸ்டைலில் இந்த ரோட்டு கடைங்கள்லாம் விற்பாங்க இல்லைங்களா மசாலா சுண்டல், நல்லா கம கமன்னு வாசனையாக வரும். நம்ம ரோட்டில் போகும்போதே அந்த சுண்டல் வண்டி கடை பக்கம் போனோம்னா கம கம கமன்னு வாசனை வரும், சாப்பிட்லாமான்னு தோணும் நமக்கே. அந்த மாதிரி அந்த ரோட்டு கடை ஸ்டைலில் நம்ம வந்து வீட்டில் செஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம். கடைகள்லாம் வாங்கினா அது ஒரு பிளேட்டுக்கே வந்து விலை அதிகமாக தான் சொல்லுவாங்க. நம்ம வீட்டிலே அதை விட சூப்பராக செஞ்சு நல்லா நிறமாகவும் சாப்பிட்லாம். கடைகளில் வாங்கி சாப்பிட்டா கூட காசு அதிகமாக போகுதேன்ட்டு கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சு சூப்பராக நிறமாக சாப்பிட்லாம், நல்லா ஹெல்த்தியாகவும் செய்யலாம். கடைகள்லாம் எப்படி செய்கிறாங்களோ நம்ம வீட்டில் செஞ்சோம்னா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக செய்வோம். அது மாதிரி செஞ்சு செய்வோம். வாங்க. இல்லை நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் வந்து பட்டாணி போட்டு வேக வச்சுக்கலாம். நான் பட்டாணி வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நான் வந்து இந்த வெள்ளை பட்டாணி தான் எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி வெள்ளை பட்டாணி எது வேணாலும் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நல்லா ஊற வைக்கணும். நல்லா ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வேகும், நல்லாயிருக்கும். இப்போது பட்டாணி நம்ம வேக வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பட்டாணி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி வந்து நான் வந்து பட்டாணி முங்கி கொஞ்சம் லைட்டாக மேலே வர அளவுக்கு ஊற்றிருக்கேன். ரொம்ப நிறையா ஊற்றக்கூடாது, ஏன்னா நமக்கு அப்புறம் சுண்டல் வந்து ரொம்ப தண்ணியாகிடும். சாப்பிடும்போது அந்த சுண்டல் மசாலா தண்ணியாகிடும். அதனால் பட்டாணி சமமாக இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு மூடி நல்லா ஒரு ஏழு எட்டு விசிலுக்கு வேக வச்சுக்கலாம். குழஞ்சி கொஞ்சம் குழஞ்சி வேகணும். பட்டாணி வந்து கொஞ்சம் குழஞ்சி வேகணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேக வச்சுக்கலாம், அப்புறம் பார்ப்போம். நம்ம அந்த பட்டாணி வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயமாக பெரிய சைஸாக ஒரு வெங்காயம் எடுத்து கழுவிட்டு தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட இஞ்சி பூண்டு விழுது இருக்குது பேஸ்ட்டு, அதனால் அதை போட்டுக்க போகிறேன். அப்படி பேஸ்ட்டு இல்லாதவங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லாதவங்க ஒரு சின்ன பீஸாக ஒரு இதை இந்த சைஸுக்கு இஞ்சியும் ஒரு முழு பூண்டில் பாதி பூண்டு உரித்து தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வதக்கலாம் தேவையில்ல, பச்சையாக தான் போட்டு அரைக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாதவங்க அதை மாதிரி போட்டுக்கோங்க. பூண்டும் இஞ்சியும் உரிச்சிட்டு இது கூட போட்டு நல்லா நைஸாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்ல, நம்ம தக்காளியிலே தண்ணி வரும், வெங்காயம் தக்காளியிலே தண்ணி வரும். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறதுனால நான் போடலை. இதை மட்டும் நான் தனியாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் வந்து கொஞ்சம் போதும், நிறையா வேண்டாம். இதுக்கெலாம் எண்ணெய் நிறையா அதிகம் தேவைப்படாது. இப்போது நான் வந்து அந்த வெங்காயம் தக்காளி நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம அரைச்சி அரைச்ச விழுதை போட்டுடலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைக்கும் போதே இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக வந்துருக்கு பாருங்கள். இதில் தண்ணி ஊற்றிட்டா இது வத்தறதுக்கு வதங்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இப்போ இதில் கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஃப்ரீசரில் வச்சதுனால கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த சூடுல கரைஞ்சிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கலாம். இதில் இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போடுறேன். நான் வந்து பட்டாணி வேக வைக்கும்போது கூட சால்ட்டு போடலை. நம்ம சால்ட்டு போட்டு வேக வச்சோம்னா அவ்வளோ சீக்கிரம் வேகாது. அதனால் நான் மஞ்சள் தூள் சால்ட்டு எதுவுமே போடலை. வெறும் பட்டாணி மட்டும்தான் வேக வச்சுருக்கேன். நல்லா குழைய வந்திருக்கு. ஒரு ஏழு எட்டு விசில் வச்சேன். எட்டு விசில் தான் வச்சேன், ஏழு இல்லை எட்டு விசில் வச்சேன். நல்லா குழைய வந்திருக்கு. நம்ம சால்ட்டு போட்டு வேக வச்சோம்னா அவ்வளோ சீக்கிரம் வேகாது. சுண்டலோ பட்டாணியோ எதுவுமே நம்ம சால்ட்டு போட்டோம்னா சீக்கிரம் வேகாது. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் வந்து நான் கொஞ்சமாக தான் போடுறேன். ஏன்னா நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட போகிறேன். நம்ம தனி மிளகாத்தூள் தனியாக வேறு எதுவும் மிளகுத்தூள்லாம் தனியாக போடலை, குழம்பு மிளகாத்தூளே போட போகிறேன் நான். அதனால் குழம்பு மிளகாத்தூளே வந்து நான் நல்லா கொம்பு மஞ்சள் போட்டு அரைச்சிருக்கேன். அதனால் லைட்டாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா போட்டுக்கலாம். கறி மசாலா இல்லைன்னாலும் கரம் மசாலா போட்டுக்கலாம், தப்பு இல்லை. அப்படியே ரெண்டு மசாலாவும் ப பவுட்ரு இல்லையா, ஒரு ஒரு ரெண்டு பட்டை லவங்கம் நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றணும் இல்லைங்களா, அதிலே வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் ஒன்று போட்டு தாளிச்சிட்டோம்னா நல்லா கம கமன்னு வாசனை வரும். அப்படியே வதங்கட்டும். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து போட போகிறேன். நம்ம தனித்தனியாக மிளகு தூள் தனியாத்தூள் மஞ்சள் தூள் தனித்தனியாக போடுறத விட நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டாவே அதில் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். மிளகாய், தனியா, மிளகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம் குழம்பு மிளகாத்தூளில். அதனால் அதே போட்டுக்க நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன்.
இதில் எல்லாம் கலந்து அரைச்சதுனால நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கினா தான் இந்த பட்டாணி மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை வரும். நல்லா வதக்கிட்டேன். இப்போது மிக்சி ஜார் கழுவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக நம்ம பட்டாணி வேக வச்ச தண்ணி வேறு இருக்குது, அதனால் தண்ணி நம்ம தண்ணியாக எக்ஸ்ட்ரா நிறையா ஊற்றக்கூடாது. ஊற்றிட்டு நம்ம வேக வச்ச பட்டாணி போட்டுடலாம். பட்டாணி நல்லா வெந்திருக்கு. ஒரு எட்டு விசில் தான் வச்சேன். இங்கே பாருங்கள், பட்டாணி நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. நல்லா குழஞ்சி, ரொம்ப குழஞ்சிட்டா குழ குழன்னு இருக்கும். அதனால் ரொம்ப குழஞ்சி வரக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும் பட்டாணி. நம்ம அப்படி அழுத்தினோம்னா மசியணும், அவ்வளோதான். சூப்பராக வெந்திருக்கு. இப்போது நம்ம வேக வச்ச பட்டாணியை இதில் போட்டுடலாம். இந்த தண்ணியோட ஊற்றிடலாம். ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் பட்டாணியில் உப்பு போடாமல் வேக வச்சனால நல்லா சீக்கிரம் வந்துச்சு. நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா வேகிறதுக்கு இன்னும் டைம் எடுக்கும். நான் எட்டு விசில் சொன்னதே பத்து விஸ் பத்து பன்னெண்டு விசில் கூட அதிகமாக ஆகலாம். அதனால் உப்பு போடாமல் வேக வைங்க. நல்லா எந்த அளவுக்கு குழஞ்சி வந்துருக்கு பாருங்கள். அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே நல்லா தலை தலைன்னு கொதித்து வரட்டும். இந்த உப்பு காரம் எல்லாம் இந்த பட்டாணியில் இறங்கும். பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சா அந்த உப்பு காரம் மசாலா எல்லாம் பட்டாணியில் இறங்கி நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் லிக்விட் மாதிரி தான் இருக்கணும். மசாலாலாம் நம்ம இன்னும் இது வேறு ஆற ஆற இன்னும் கொஞ்சம் கெட்டி போடும். இந்த அளவுக்கு பதமாக பார்த்து இறக்கிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்டியாக மசாலா வாசனையோடு மசாலா பட்டாணி ரெடி ஆகிடுச்சி. ரோட்டு கடைங்களில் கிடைக்கிற மாதிரி நம்ம வீட்டில் சூப்பராக செஞ்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வந்து நம்ம சுத்தமாகவும் செய்வோம். கடைங்கள்லாம் எப்படி செய்கிறாங்களோ தெரியல, நம்ம வீட்டில் வந்து சுத்தமாகவும் செய்வோம். சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள் பட்டாணி. அந்த கிரேவியோடு எடுத்து சாப்பிட்ணும். எப்படி இருக்குது பாருங்கள்.
நான் வந்து எல்லா கார்னிஷ்க்கு வந்து மேலே வெங்காயம், பச்சை வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். மேலே கேரட் சீவி போட்டிருக்கேன். அதுக்கு மேலே கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த கொத்தமல்லி தழை வெங்காயம் எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்லாம் வச்சு சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்குகிற மாதிரியே அதே மசாலா தான், அதே வாசனை தான் வரும். ஆனால் வீட்டில் நம்ம சுத்தமாக செஞ்சு சாப்பிடுவோம். எப்படி இருக்குது பாருங்கள், நான் சாப்பிட்டு காட்டுறேன். ம் செம்ம சூப்பருங்க, செம்ம டேஸ்ட்டு. அதே மா வாசனை, மசாலா வாசனை அதே தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்ததும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. பட்டாணிலாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்க வந்து இதெல்லாம் இப்போலேருந்தே சாப்பிட ஆரம்பிக்கணும். பட்டாணி சுண்டல் எல்லாமே சாப்பிட்ணும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.